ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு நவராத்திரி ஆரம்பம். நவராத்திரி ஆரம்பத்துக்கு இன்னைக்கு கோயிலுக்கு சுண்டல் பிரசாதம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. காலையில் ஊற வச்சல் சுண்டல் பாருங்க, எப்படி நல்லா அவ்வளோ பெருசு பெருசாக வந்துருச்சுண்டு. இதை கொண்டு இப்போ நம்ம அவிப்போம் அடுப்பில் வச்சு. இந்த அலசி நல்லா கழுவி இதில் அள்ளி வச்சு அவிப்போம். இப்போ அடுப்பில் வச்சாச்சு, மூடி வச்சுருவோம். மூடி வச்சு அவிச்சு எடுத்துக்குவோம். எண்ணெயை ஊற்றி தாளிச்சிருவோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகை போட்டு தாளிச்சுக்கிடுவோம். மிளகாயை தட்டு போடுங்க. மிளகாய், காஞ்ச மிளகாய். ஆ இப்போ கருவேப்பிலையை போடுங்க. லேசாக வெந்தோடனே இறக்கி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்படியே அதில் ஊற்றிடுவோம் தாளிச்சதை. கடலைக்கு வெந்தோடனே உப்புலாம் போட்டாச்சு. கோயிலுக்கு பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு.